1/2 மணி நேரத்தில் 6 பிரியாணி சாப்பிட்டால் 1 லட்சம் பரிசு. உணவகத்தில் குவிந்த பிரியாணி பிரியர்கள். கோவை ரயில் நிலையத்திற்கு அருகே கேரள மாநிலத்தைச் சேர்ந்த செம்மன்னூர் நகைக்கடை உரிமையாளரும் தொழிலதிபருமான பாபி குத்தகைக்கு எடுத்து ஹோட்டல் தொடங்கியுள்ளார். இந்த கடையின் துவக்க நாளான புதன்கிழமை 1/2 மணி நேரத்தில் 6 பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு என்றும், 4 பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 50,000 ரூபாய் பரிசு என்றும், 3 பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 25,000 ரூபாய் பரிசு எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. உணவகத்தின் உரிமையாளர் பாபி செம்மன்னூர் போட்டியை தொடங்கி வைத்தார். முதல் சுற்றில் 25 பேர் கலந்து கொண்டனர். மேலும் போட்டியில் 400க்கும் மேற்பட்டோர் முன்பதிவு செய்துள்ளனர். இந்த போட்டியில் அதிக அளவில் பிரியாணி சாப்பிடுவதால் பலர் சாப்பிட முடியாமல் திணறினர். இருப்பினும் ஒரு சிலர் இரண்டாவது பிரியாணி முடித்துவிட்டு மூன்றாவது பிரியாணிக்கு சென்றனர். அப்போது சாப்பிட முடியாமல் சிலர் வாந்தி எடுத்ததால் போட்டியிலிருந்து விலக்கப்பட்டனர். மேலும் உணவகத்தில் ஏராளமானோர் குவிந்ததால் கூட்டம் நெரிசலும் ஏற்பட்டது. போட்டி குறித்து உணவகத்தின் உரிமையாளர் பாபி செம்மன்னூர் அளித்த பேட்டியில், பிரியாணி போட்டியானது ஜாலிக்காக நடத்தியுள்ளோம். போட்டியில் பங்கு பெற்றவர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய திறமைக்கேற்றவாறு பரிசும் வழங்கப்படும். போட்டியில் அறிவிக்கப்பட்ட பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு பரிசு தொகை வழங்கப்படும். வயநாட்டில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு 100 வீடுகளை கட்டிக் கொடுக்க முடிவு செய்துள்ளோம். அதற்கான பணிகள் நடந்து வருகிறது. அரசுடன் ஒருங்கிணைந்து பணிகளை மேற்கொண்டு வருகிறோம் எனவும் தெரிவித்தார்.
6 பிரியாணி சாப்பிட போறேன். ரொம்ப ஜாக்கிரதை, ஆம்புலன்ஸ் ரெடி இருக்கும். சாப்பிட வேணாம், பாக்கெட்ல போடாது. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பிரியாணி. 25,000. அதுக்கப்புறம் പ്രോത്സാഹന സമ്മാനം 10,000, 5,000, 1,000 அந்த மாதிரி போகும். ஓகே, சான்ஸ் இருக்கு எல்லாருக்கும். அப்ப ரெடியா? 1, 2, 3, start.
29 minutes more. பிரியாணி തിന്ന് ലക്ഷാധിപതിയാവും. பிரியாணி തിന്നു ലക്ഷാധിപതിയാവും.
27 മിനിറ്റും 17 സെക്കൻഡും ബാക്കി. രണ്ടാമത്തെ பிரியாணி ആവശ്യപ്പെടുകയാണെന്നുണ്ടെങ്കിൽ വോളണ്ടിയർ ആ ചെസ്റ്റ് നമ്പർ അറിയിക്കേണ്ടതാണ്.
സലാഡ് കൊടുക്കും.
വളണ്ടിയർ ശ്രദ്ധിക്കുക, രണ്ടാമത്തെ பிரியாணி ആവശ്യപ്പെടുന്ന ചെസ്റ്റ്.
ഓരോ பிரியாணி കഴിയുമ്പോഴും നോട്ട് ചെയ്യണം.